வணக்கம். விடாமுயற்சி படபாணியில பாஜக கிட்ட மாட்டிக்கிட்ட விஜய், விஜய் தப்பிப்பாரா இல்லை என்ன செய்ய போறாரு அப்படின்னு சேர்த்து இந்த தொகுப்புக்குள்ள பார்க்கலாம். விடாமுயற்சி அஜித் நடித்தது, அந்த படத்துக்கும் விஜய்க்கு என்னங்க சம்பந்தம் இருக்கு, இவர் அரசியல் கட்சியில துவங்கி இருக்காரு அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். விஜயை பொறுத்த வரைக்கும் விஜய் கிட்ட நம்ம சொல்றது ஒரு விஷயம்தான். ஒரு பத்து படம் நடிச்சோமா, பத்து நடிகையோட நடிச்சோமா, ஜாலியா இருந்தோமா, ராத்திரில சரக்கு போட்டோமா, அதை விட்டுட்டு பேசாம வெளியூருக்கு போய் வெளிநாட்டுக்கு போய் ஊரை சுத்துறோம் அப்படி இல்லாம தேவையா விஜய் உங்களுக்கு அப்படின்னு இதை நம்ம விஜய்க்கு சொல்ல வேண்டியிருக்கு. சரி, இது அவர் காதுக்கு போகுதா இல்லையான்னு பார்ப்போம், அது இன்னொரு பக்கம். அதே நேரத்துல விடாமுயற்சி பாணிக்கும் விஜய்க்கு என்னங்க தொடர்பு அப்படின்னு நீங்க கேட்கலாம். விடாமுயற்சி படம் வேற என்னங்கிறீங்க? மனைவியை கொண்டு போய் ஊர்ல விட போவாரு யாரு? அஜித்து. போகும்போது முதல்ல அவர் காரை கழட்டி விடுவாங்க, ஏன்னா இவர்கிட்ட பணம் இருக்கு அப்படின்ட்டு. காரில் சின்ன ரிப்பேர் பண்ணி விட்ட உடனே ட்ரக்கில் அவர் மனைவியை ஏற்றிட்டு போயிடுவாங்க இன்னொரு பக்கம். அதுக்கு பிறகு மனைவியை தேடி போக போவார், ஏகப்பட்ட பிரச்சனை நடக்கும். மொத்த கண்ட்ரோலில் கவனிச்சு பார்த்தீங்கன்னா அர்ஜுன் டீம் கண்ட்ரோலில் வந்துருவாரு அஜித். ஏன்னா இவர்கிட்ட பணம் இருக்கு, பணத்தை கொடுத்துருவோம், மனைவியை கூட்டிட்டு போ அப்படின்னு. வேற வழியே இல்லாம டீம் கண்ட்ரோல்ல இருப்பாரு. அதுல என்ன அப்படின்னா, இந்த பேங்க் பணம் எடுக்க போயில சொல்லுவார், இந்த பாரு எங்க போனாலும் ஏன் ஆளுதான் இருப்பான், அதனால பார்த்து நடந்துக்க கொன்றுவேன் அப்படின்னு அர்ஜுன் அனுப்பி விடுவாரு. நீங்க இதை அப்படியே பொறுத்து பார்த்தீங்க அப்படின்னா விஜய்க்கு அப்படியே சரியா இருக்கும். என்ன அப்படின்னா விஜய் அப்படித்தான் இருந்தாரு. விஜய் மூடுக்கும் அரசியலுக்கும் சம்பந்தமே இல்லைங்க. இன்னொன்னு, விஜயுடைய அந்த கேரக்டருக்கே அரசியல் முதல்ல செட் ஆகாது. அப்புறம் ஏன் விஜய் விரும்பி வந்தாரா அப்படின்னு நீங்க கேட்கலாம். என்ன ஐடி இடி எல்லாம் இருக்கு இல்லையா, இது மூலமா வந்து விஜயை ஒரு டேக் ஓவர் பண்ணாங்க. என்ன காரணம் அப்படின்னா, அஜித்து கிட்ட எப்படி விடாம விடாமுயற்சி அஜித்து கிட்ட பணம் எக்கச்சக்கமா இருக்கோ, அதே மாதிரி இவர்கிட்ட நிறைய ஓட்டர்ஸ் இருக்காங்க, அதாவது ரசிகர்கள் இருக்காங்க. இவரை வச்சு டேக் ஓவர் பண்ணுவோம் அப்படிங்கிற கணக்குல வேற வழியே இல்லாம கட்சி ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு ஒரு பக்கம் அறிவிச்சுட்டாரு. ஆனா இவருக்கும் அரசியலுக்கும் சம்பந்தம் இல்லை. ஒரு சில கேரக்டருக்கு அரசியலே செட் ஆகாது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஆரம்பிச்சு ஒரு வருஷம் தான் ஆகுது, யாருமே வரல. நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கிறப்ப பல பேர் வந்து சேர்ந்தாங்க, ஒவ்வொருத்தரும் ஆரம்பிக்கிறப்ப பல பேர் வந்து புதுசு புதுசா வந்து சேர்ந்தாங்க. விஜய் கிட்ட ஒருத்தர் வந்து சேரல, சினிமாக்காரங்களும் வந்து சேரல, அவருடைய ரசிகர்கள் மட்டும்தான் இருந்தாங்க. இதை வச்சு இவர் என்னப்பா சாமி அரசியல் பண்ண போறாரு அப்படின்னு பல பேர் யோசிச்சாங்க. யோசிக்கிறப்ப இவர் சீமான் எப்படி நான் தனிச்சு நிற்பேன் அப்படின்னு பேசுவாரோ, அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்கிறத இவர் கிழிஞ்ச ரெக்கார்டு மாதிரியே ஒன்றரை வருஷமா பயன்படுத்திக்கிட்டு இருந்தார். கப்பு முக்கியம் பகலு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முக்கியம் அப்படின்னு இப்படியே பேசிக்கிட்டு இருக்கப்ப கவனிச்சு பார்த்தீங்கன்னா திடீர்னு விஜயை சுத்தி ஒரு பேக்கப் போடுது. நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், படம் ஆயிடுச்சு, படம்னே வருது பார்த்தீங்களா. கட்சி ஆரம்பிச்சாச்சு. ஆரம்பிச்ச பிறகு இப்போ வந்து கரெக்டா என்னடா ஒரு ஆள் தான் இருக்காரு புஸ்ஸி ஆனந்த், வேற ஆளே இல்லையே, இந்த முகத்தை வச்சு எப்படிடா ஓட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாதிரி பல பேர் பேசணும். அப்பதான் இப்ப என்ன அப்படின்னா, திடீர் திடீர்னு கட்சிக்கு ஆள் வந்து சேர்ந்துங்க. நீங்க ஒருவேளை யோசிக்கலாம், திமுகவுல இருந்து பெரிய தலைவர்கள் வந்து சேர்ந்தாங்களா, அண்ணா திமுகவுல இருந்து சேர்ந்தாங்களா, ஒருத்தரும் வந்து சேரல. இது எல்லாம் முழுக்க அர்ஜுன் ஏற்படுத்தியிருப்பார் பார்த்தீங்களா அந்த டீமு, அது மாதிரி கரெக்டா வந்து விஜய் கிட்ட ஒட்டியிருக்காங்க. யாரு? நிர்மல்குமார் வந்தாரு. இதெல்லாம் பாருங்க, ஏறத்தாழ ஒரு வாரத்துக்குள்ள அம்புட்டு நடக்குது. நிர்மல்குமார் வந்தாரு. வந்த உடனே அதே நாள்ல ஆதவ் அர்ஜுனா வர்றாரு. ஆதவ் அர்ஜுனா எங்க மண்டே கழுவ நினைச்சாலுன்னு எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்துட்டாரு. இவங்க ரெண்டு பேரும் வந்த உடனே ஏற்கனவே ஒரு வியூக வகுப்பாளர் இருக்காரு. யாரு? இவர் ஜான் ஆரோக்கியசாமி. இப்ப ரெண்டு மூணு நாள் ஆச்சா நிர்மல்குமாரை பத்தி யாரும் பெருசா பேச மாட்டேங்கிறாங்க. அது வேணா இருந்து வேண வைக்கிறது அது வேற. அப்புறம் இன்னொருத்தர் யாரு, உடனே வந்துட்டு யானை வரும் பின்னே மணி யோசை வரும் முன்னே அப்படிங்கிற மாதிரி ஆஹ் இவர் வந்துட்டாரு. பிரசாந்த் கிஷோரை ஆதவ் அர்ஜுனா தான் கூட்டு வந்துட்டாரு, வீட்டுக்கே கூட்டு வந்துட்டாரு அப்படிம்பாங்க. வேற எங்க தான் ஏன் கூட்டு போறது, அப்புறம் வீட்டுக்கே கூட்டு வந்துட்டாரு அப்படின்னாங்க. இது இதுதான் நடந்துச்சு அப்படின்னா இதுக்குள்ள கவனிச்சு பாருங்களேன். ரெண்டு நாளைக்கு முன்னாடி, அதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார், அதுக்கடுத்து பிரசாந்த் கிஷோர், அதுக்கடுத்து இப்ப ஒய் பிரிவு பாதுகாப்பு விஜய்க்கு. என்னங்க நடந்து போச்சு? விஜய்க்கும் பொதுமக்களுக்கு என்னங்க சம்பந்தம் இருக்கு? இவருக்கு எதுக்குங்க ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னா, நீங்க நம்ம நினைக்கிறது வேற, அவங்க பண்றது வேற. அதுக்கு ஒரு காரணத்தை வேற சொல்றாங்க. இந்த அழுகுன முட்டை அடிப்போம்னு ரஜினி ரசிகர்கள் சொன்னாங்கல்ல, அதனாலதான் ஒய்பிரிவு பாதுகாப்பு. ரஜினி ரசிகர்கள் யார் சொன்னது முதல்ல? இப்ப நீங்க கவனிச்சு பாருங்களேன், இது முழுக்க எப்படி விடாமுயற்சி படத்துல பார்த்தவங்களுக்கு தெரியும், அர்ஜுன் எப்படி ஆளுகளை செட்டப் பண்ணுவாரோ, ஒரு பைத்தியம் மாதிரி ஒருத்தனை வண்டி கழுவுறவனை செட்டப் பண்ணியிருப்பாரு. அதே மாதிரி அங்கிட்டு கவனிச்சு பார்த்தீங்கன்னா அந்த இது ஹோட்டல் மாதிரி ஒரு இடத்த ஒரு டீமை செட் பண்ணி செட் பண்ணியிருப்பாரு. அதுவும் அர்ஜுனுடைய இடம் தான். அது ஆதவ் அர்ஜுன் இல்லை, அர்ஜுன் அந்த படத்துல விடாமுயற்சியில. அப்புறம் உள்ளுக்குள்ள போய் பேங்க்ல போகும்போது ஒருத்தனை வச்சிருப்பாரு. இப்படி காருக்கு இந்த காரை புடுங்கி விட ஒரு ஆள் வச்சிருப்பாரு. இப்படி எல்லாம் கவனிச்சு பார்த்தீங்கன்னா கரெக்டா வந்து டீம் போட்டு பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி தான் இப்ப பாஜக நிர்மல்குமார், ஆதவ் அர்ஜுனா, அப்புறம் இன்னொரு பக்கம் பிரசாந்த் கிஷோர், பொய்ப்பிரிவு பாதுகாப்பு, இப்படி பா கவனிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு செட்டப்பே விஜயை சுத்தி உருவாக்கி வச்சிருக்காங்க. இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா, கூடவே ரொம்ப நாளா இருந்த புஸ்ஸி ஆனந்த் கிட்ட போக முடியல அப்படிங்கிறாங்க. இது எப்படி இருக்கு அப்படின்னா, ஒருத்தரை எப்படி மிரட்டுறது அப்படின்னா, ஒருத்தர் இது இன்னொரு பாணிகளோட நம்ம சொல்லலாம். ஒருத்தர் என்ன பண்ணுவான் அப்படின்னா, ராத்திரியில போய்கிட்டு இருக்கான், ஆளே வராத பாதை, அவனோ பெரிய பயந்தாங்கோழி. போற வழியில கரெக்டா சுடுகாட்டுக்கிட்ட வண்டி நின்று போச்சு, போனா எரியுது பாதி சாமத்துல, ஒரே நரி ஊளையிடுற சத்தம் கேட்குது. இந்த காலகட்டத்துல ஏற்கனவே யார் வயரை புடுங்கி விட்டானோ அந்த இடத்துல வண்டி நின்றுச்சோ அந்த இடத்துல பார்த்த உடனே திடீர்னு ஒரு ஆள் வர்றான், வண்டி ரிப்பேர் பண்ணி தரட்டுமா அப்படின்னு. வண்டி ரிப்பேர் பண்ணி தரட்டுமானா இவனே ஏற்கனவே பயந்து போயிருக்கான். ஏன் பக்கத்துல போனா எரியுது, நரி வேற ஒரு பக்கம் ஊளையிடுது, என்னடா செய்யறது அப்படிங்கிறப்ப பயந்து போயிருக்கல. சரி பண்ணித்தாங்க அப்படின்னு. பண்ணி தருவேன், ஆனா வண்டி ஏன்டா கொடுக்கணும், ஏங்க ரிப்பேர் தானங்க, ரொம்ப பண்ண அந்த ஆப்பார் அங்க ஒரு ஆள் வர்றேன் அதுவும் நம்ம ஆள் தான், அந்த ஆப்பார் அங்க ஒரு ஆள் வர்றேன் அவனும் நம்ம ஆள் தான் அப்படிங்கல. இப்படி இங்க ஒரு கணக்கு யோசிச்சு பாருங்களேன். இப்ப விஜய் எந்த கண்டிஷன்ல மாட்டியிருக்காரு அப்படின்னா, சுடுகாட்டுல தனியா பொண ஏரியில கார் ரிப்பேர் ஆனா ஒருத்தன் எப்படி மாட்டுவான், அந்த மாதிரி சூழல்ல விஜய் மாட்டியிருக்காரு. இப்ப என்ன பண்றது, விட்டு வெளியிலையும் போக முடியாது, உள்ளேயும் வர முடியாது, இப்படி சினிமாவுக்கும் இனி போக முடியாது. இப்ப இந்த மாதிரியான சூழல்ல ஊருக்குள்ள சொல்லுவாங்க துரட்டி மாட்டெல்லாம் மாட்டிக்கிட்டான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்ப விஜய் என்ன சூழல்ல மாட்டியிருக்காரு அப்படின்னா, ஏறத்தாழ துரட்டி மாட்டெல்லாம் மாட்டியிருக்காரு. எல்லாம் ஒரே டைம் நடக்கு பாருங்களேன், சரக்கு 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 சரக்குன்னு எங்கிருந்தோ அம்பு வர்றது மாதிரி இவ்வளவு பேர் கட்சிகளை வந்துட்டாங்க. இப்ப முழுக்க முழுக்க விஜய் கட்டுப்பாட்டுக்குள்ளேயும் கட்சி இல்லை, புஸ்ஸி ஆனந்த் கட்டுப்பாட்டுக்குள்ளேயும் கட்சி இல்லை. சரி, ரசிகர்கள் கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்குன்னா ரசிகர்களுக்கு இது வரைக்கும் அரசியல் தெரியாது. ஓட்டு போடுறது மட்டும் அரசியல் இல்லை, அரசியல் பண்றதுக்கு பல விஷயங்கள் இருக்கு. எவன் எப்ப கவுப்பான், எவன் எப்ப ஏத்தி விடுவான், எதுவுமே தெரியாது. இப்ப இந்த சூழல்ல தான் விஜய் மொத்தமா பாஜக டீம் கிட்ட மாட்டிக்கிட்டு இருக்காரு. என்னங்க அப்படி கேக்குறீங்கன்னா, நிர்மல்குமார் அங்க இருந்து வந்தவர், ஆதவ் அர்ஜுனா அவங்களுடைய பினாமி, ஏறத்தாழ பினாமின்னு சொல்லப்படாது, அவங்களுடைய சப்போர்ட்டரு. அப்புறம் பிரசாந்த் கிஷோர் கேட்க வேண்டியதில்லை. அப்புறம் ஒய்பிரிவு பாதுகாப்பு, ஒய்பிரிவு பாதுகாப்பு கேட்காமலே மத்திய உள்துறை அமைச்சகம் கொடுக்குது. அப்ப யோசிச்சு பாருங்களேன், இப்ப இவ்வளவு சர்க்கிள் விஜயை சுத்தி இருக்கு. இனிமேலுக்கு ஏதாவது அவசரம் ஆத்திரம்னா கூட புஸ்ஸி ஆனந்த் போய் அங்க ஒண்ணும் செய்ய முடியாது. அப்ப இனி என்ன நடக்குது, அடுத்த அடி என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதிமுகவோட கூட்டணி வை. இப்ப நீ எல்லாத்தையும் கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், செங்கோட்டையனை விட்டு ஒரு பக்கம் பேச விடுறாங்க. அப்ப என்ன அப்படின்னா, சசிகலா, தினகரன், அப்புறம் ஒரு இன்னொருத்தர் இருக்காரு, ஆஹ் ஓ பன்னீர்செல்வம், நாங்க நிபந்தனை இல்லாம கட்சியில இணையறோங்கிறாங்க. செங்கோட்டையன் எல்லாரும் தேவை அப்படிங்கிறாரு. அப்ப இன்னொரு பக்கம் கவனிச்சு பாத்தீங்க அப்படின்னா, விஜய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஆறுன்னு சொல்றாரா, நீ தனியாலாம் நின்று ஜெயிக்க முடியாது. யாரு? பிரசாந்த் கிஷோர் சொல்றது. பிரசாந்த் கிஷோர் வாயால சொல்றது, நீ தனியாலாம் நின்று ஜெயிக்க முடியாது, ஓன்ட்டு அவ்வளவுக்கு ஆள் இல்லை. மாவட்ட செயலாளர்கள்லாம் அவங்க எம்எல்ஏக்கு என்னன்னா பணம் செலவு பண்ணிடுவாங்களா, ஆள் இருக்கா? அப்ப என்ன செய்யறது? அதிமுக கூட்டணி வை, பார்த்துக்குவோம். அப்ப அதிமுக ஒரு பக்கம் விஜய் கூட்டணி வைக்கிறாருன்னா பாஜக ஒரு பக்கம் கூட்டணி வைக்குது. அப்ப என்ன அப்படின்னா அதிமுக, பாஜக, விஜய், இப்ப மூணு சேர்றப்ப எப்படியாவது நம்ம திமுகவை சாச்சிடலாம் அப்படிங்கிற இன்னொரு கணக்குக்கு வர்றாங்க. இதுல நம்ம என்ன பார்க்க வேண்டியிருக்கு அப்படின்னா, விஜய் ஒய்பிரிவு பாதுகாப்பு கிட்ட மாட்டிக்கிட்டது ஒரு பக்கம், கட்சிக்கு தலைவர்களாக வந்து சேருவாங்களா அப்படின்னா கட்சிக்கு ஒரே ஒரே தேர்தல் வியூக அமைப்பாளர்களா வந்து சேர்றாங்க. இப்ப கட்சியில தலைவர்கள் யாரும் இல்லை. இந்த நேரத்துல இப்ப விஜய் நினைச்சிருக்கலாம், ஏன்டா கட்சி ஆரம்பிச்சோம், நம்ம இப்படி மாட்டிக்கிட்டோமே, இந்த பொம்மை யாரு சாவி கொடுத்தா எந்த பக்கம் திரும்பி போகும் பார்த்தீங்களா, இதுதான் விஜயுடைய நிலைமை. ஆனா வெளியில பாக்குறதுக்கு பயங்கரமா இருக்கும். இது வரைக்கும் விஜய் எந்த நடு இப்ப ஏறத்தாழ அவர் இந்த வேற வந்து சந்திச்சாரே நம்ம கவர்னரை, அதுக்கு பிறகு அவர் பாவம் தலை காட்டாம தான் இருக்காரு. பாவம் எந்த அறையில எப்படி முடங்கி இருக்காரோ என்னன்னு தெரியலன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இந்த கண்டிஷன்ல தான் விஜய ஒரு படமா வச்சுக்கிட்டு இவங்க படம் காட்டுற இடத்துக்கு வந்து சேர்ந்திருக்காங்க. இனி எதிர்காலத்துல விஜய் எந்த மாதிரி கொண்டு போக போறாங்க அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்கு இல்லையா? இனிமே விஜய் பேச மாட்டாருங்க. விஜய் ரெண்டு வரி சொல்லி சொல்லுவாரு. ஏன்னா விஜய்க்கு பெரிய அளவுக்கு மாசு இருக்கு. ஒரு மாஸ் லீடர் வந்து பொதுமக்கள்கிட்ட பேசிட்டாருன்னா இல்ல பொதுமக்கள்கிட்ட வச்சுட்டா இப்படி கூட சொல்லுவாங்க, அவருக்கு மரியாதை போயிருங்க, பிம்பம் போயிருங்க அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அது என்ன காரணம் அப்படின்னா விஜய் வெளியில வராம பாத்துக்கிறதுல அவங்களுக்கு ஒரு பெரிய முக்கிய பங்கு இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த வகையில விஜய படங்காட்டி நிழலா பாஜக அடுத்து ஆட்சிக்கு வரலாமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அப்படிங்கிறதா இந்த மொத்த திட்டத்துடைய நோக்கம். இது நம்ம ஏற்கனவே சொன்னதுதான். ஆனா இப்ப பாக்குறப்ப பின்னாடி இதை மக்கள் எப்படி புரிஞ்சுக்கிறாங்க அப்படிங்கிற கணக்கு இருக்கு. நீங்க இன்னைக்கு மக்கள் எல்லாம் அந்த அளவுக்கு எளிமையெல்லாம் ஏமாத்திர முடியாது அப்படிங்கிறதா யதார்த்தம். விஜய்க்கு அத்தனை பெர்சன்டேஜ் ஓட்டு அப்படிங்கிறது இதுவே வந்து திட்டமிட்டு பூஸ்டப் பண்ணக்கூடிய இந்த விஷயம் சேர்த்து தான் இதுல யோசிக்க வேண்டியிருக்கு. பார்ப்போம். நன்றி, வணக்கம்.